வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சகோதரர்களே, இன்றைய தினம் வரலாற்றில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு தினமாக அமையப் போகிறது. madurai யில் அம்மா திடல்ல பாண்டிகோவில் அருகில் முருக பக்தர்கள் மாநாடு, உலகளாவிய முருக பக்தர்கள் மாநாடு. பல அண்டை நாடுகளிலிருந்து முருக பக்தர்கள் இங்கே வந்துவிட்டார்கள். இன்றைய தினம் அவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நாடு முழுக்க இருந்து மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத் இப்படி பல மாநிலங்கள்லேருந்து முருக பக்தர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்காங்க. அத்தனை பேரும் இங்கே கலந்துக்கிறாங்க. எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் ஒரு கண்கொள்ளாக காட்சியாக இருக்க போகிறது இந்த நிகழ்ச்சியானது. நாம் எல்லாரும் வர முடியாதவங்க சில பேர் இருப்போம் ஏதோ காரணத்தினால. அவர்கள் எல்லாருமே நேரடியாக இந்த காட்சியை காண முடியும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை யூடியூபர்ஸாக இருக்கட்டும், மற்ற எல்லாமே எல்லாரும் இதை ஒளிபரப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Tamil Janam சிறப்பு நேரலையானது இருக்குது. நீங்கள் தமிழ் ஜனத்தை ஃபாலோ பண்ணணும். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அதனுடைய நேரலை எப்படி என்ன ஏதுங்கிறது தெரியும். குறிப்பாக நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படி சொன்னால், நிகழ்ச்சியை மொத்தமாக பார்க்கணும். 7:30 மணி அளவில் நாம் எங்கே இருந்தாலும் இந்திய நேரத்தின்படி 7:30 மணி அளவில் நாம் எல்லாரும் இங்கே கந்தர் சஷ்டி கவசம் பல லட்சம் பேர் சேர்ந்து சொல்ல போகிறோம். அந்த நேரத்தில் நம்ம நம்ம வீட்டில் நாம் எல்லாரும் சேர்ந்து கந்தர் சஷ்டி கவசம் பாட வேண்டும். இந்த முருக பக்தர்கள் மாநாடு ஒரு மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியை தமிழகத்தில் ஏற்படுத்தணும். அப்படியா இருந்தால் எல்லாரும் பங்கு கொள்ளணும். அதனால் நம்ம நம்ம வீட்டில் இங்கே கந்தர் சஷ்டி பாடக்கூடிய அதே நேரத்தில், அதாவது சுமார் 7:30 மணி அளவில், நீங்கள் அது கொஞ்சம் முன்னாடியே டிவியில் ஆன் பண்ணி வச்சுக்கணும். அந்த நேரத்தில் சேர்ந்து கந்தர் சஷ்டி கவசம் பாட வேண்டும். இது முருக பக்தர்கள் மாநாட்டு குழுவினுடைய சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். நாம் பாடக்கூடிய இந்த கந்தர் சஷ்டி ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அலையை உலகம் முழுக்க ஏற்படுத்தப் போகிறது. ஆகையினால நாம் நிச்சயம் கலந்து கொள்ள வேண்டும்.
காக்க காக்க தர்மம் காக்க. madurai யில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.